அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னா காவேரிப்பட்டினத்தில் இருக்கிற எம்எஸ் மண்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரத்து என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக காட்டுற பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்ன மாங்காய் வந்திருக்கு அப்படின்றது அதோட வெரைட்டிஸும் அதோட குவாலிட்டி பற்றி வந்து தெளிவாக போடுறேன் பாருங்க. அப்படி வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் எடுத்துகிட்டு வந்த மாங்காய். அதாவது இது வந்து செகண்ட் குவாலிட்டி, சைஸ் கொஞ்சம் சின்னசாக இருக்குது. அது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு மாங்காய் வந்து 850 கிராம்லேருந்து 900 கிராம் வரைக்கும் இருக்குது. இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 12 பாக்ஸ் எடுத்துன்னு வந்திருந்தோம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பாருங்க, இது சைஸ் வந்து ஓரளவு சின்னசாக தான் இருக்குது, மீடியமாக தான் இருக்குது. 2 பாக்ஸ் வந்திருக்கு மல்கோவா. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா காலாப்பாடி, ஃபுல் பவுடரு, ஃபுல் ஷைனிங்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாங்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குது. ஒரு சின்ன சாரல், சின்ன டாட்டு, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இது வந்து டாப் நம்பர் 1 குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம் இந்த மாங்காவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து கொட்டை பதமின்னு நினைக்கிறேன். இது ஆனால் இது என்ன ரேட்னா கொட்டை பதமி தானே? சரி, இது வந்து சக்கர் குழி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சந்துரா வந்திருக்கு. இது ஒரு எப்படி வந்து சைஸ் வந்து ஒரு கிலோக்கு வந்து 3லேருந்து 4 வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, இது செகண்ட் குவாலிட்டி. இது அந்த அளவுக்கு எதுவும் இல்லை, கலர் கொஞ்சம் டிம்மாக தான் இருக்குது, சைஸும் பாருங்க குறைவாக தான் இருக்குது. அடுத்தது பாருங்க, இதுவும் சந்தூரா தான். ரொம்ப வந்து பச்சையாக இருக்குது மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எலசாவும் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு எப்படியும் வந்து 5 6 இந்த மாதிரி வரும். இது பார்த்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டி சந்தூரா. எப்படியும் வந்து 25லேருந்து 26 கிலோ வரும். இது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து 4 கம்பல்சரி 4 வரும், தவறி போனால் ஒரு 5 வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஷீரியன் நினைக்கிறேன். காய் வந்து கொஞ்சம் வந்து குண்டா இருக்கு. இது வந்து சந்தூரா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து மல்கோவா. பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து தெளிவாக இருக்கு, ஆனால் சைஸ் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பொடி மல்கோவான்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 5லேருந்து 6 வரும், அந்த மாதிரி தான் இருக்குது மாங்காய். இது பார்த்தீங்கன்னா அல்ஃபோன்சா, டாப் நம்பர் 1 குவாலிட்டி. கலரும் சரி சைஸும் சரி நல்லா இருக்குது மாங்காய். இது தெளிவாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க இது வந்து மல்கோவா. 1 2 3 8 பாக்ஸ் வந்திருக்கு. இது ஒரே மரத்து காய்ன்னு நினைக்கிறேன். காய் வந்து ரொம்ப ஃபுல்லாக வந்து வெள்ளை ஒயிட்டாக இருக்குது, தெளிவாக இருக்குது மாங்காய். பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காய் வந்து 550லேருந்து 750 கிராம் வரைக்கும் கம்பல்சரி வரும் இது. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா சேந்துரா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மண்டிக்குள்ளே இருக்கிறது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மண்டிக்கு வெளியே காட்டுற பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அண்ணா என்ன மாங்காண்ணா இது?
நாட்டியா? இது பார்க்கறதுக்கு வந்து ஆம்லெட் மாதிரி தான் இருக்கு மாங்காய். இது வந்து நாட்டி மாங்காய். நல்லா வந்து பழக்காய்க்கு நல்லா போடுறது போல இருக்குது. பவுடர் இருக்கு, ஃபுல் ஷைனிங் இருக்கு. இது வந்து பங்கனப்பள்ளி. எப்படி வந்து ஒரு பாக்ஸ் வந்து 28லேருந்து 30 கிலோ வரும் கம்பல்சரி. இது பார்த்தீங்கன்னா பெங்களூரா. Full powder, full shining. மாங்காய் வந்து நல்லா தெளிவாக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி சந்தூரா. இது மாங்காய் பார்த்தீங்கன்னா ஃபுல் கலர் இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா சைஸ் குறைவாக தான் இருக்கு. அடுத்தது இது பாருங்க, இது வந்து காலாப்பாடி. கொஞ்சம் சைஸ் வந்து அப்போ முன்ன பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. ஆனால் ஃபுல் பவுடரு, ஃபுல் ஷைனிங் மாங்காய். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து பங்கனப்பள்ளி. எப்படி வந்து ஒரு மாங்காய் வந்து 450 கிராம் வரும். இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரூமானி வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. பாருங்க, ரூமானி இதுதான். பார்த்தீங்கன்னா மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக நம்பர் ஒன்னா இருக்கு. மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. இது என்ன மாங்காண்ணா இது? இமாம் பசந்து. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க இமாம் பசந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாங்காய் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கு. கொஞ்சம் கூட எந்த ஒரு சாரலோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மழை வந்துருக்கு இல்லைங்களா, அது இலையில இருக்கிறது வந்து டச்சப் ஆயிருக்குது, வேற ஒன்றும் இல்லை இது. ஆனால் மாங்காய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தெளிவாக ஷைனிங்காக இருக்கு. அடுத்தது பாருங்க, நம்பர் 1 பெஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம் இந்த மாங்காவை. இது வந்து பார்த்தீங்கன்னா தோத்தாபுரி, கிளிமூக்கு, பெங்களூரா, ஒட்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இது. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி எப்படி வருதோ அதே மாதிரி தான் வந்திருக்கு. இது பாருங்க, அல்ஃபோன்ஸா இது. எல்லாம் வந்து காய் வந்து பச்சையாக தான் இருக்கு எல்லாமே. அடுத்தது இது வந்து புட்டி காய். கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல் கலரு. அடுத்தது இது பாருங்க, இது வந்து பங்கனப்பள்ளி. எப்படியும் ஒரு மாங்காய் வந்து 750 கிராம் வரும். பங்கனப்பள்ளி தானே. இது பாருங்க, மல்கோவா. எப்படி இது ஒரு 4 பாக்ஸ் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள இருக்கிறத விட கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. ஆனால் மாங்காய் வந்து தெளிவாக இருக்கு. நல்லா ஃபுல் மெச்சூரிட்டி வந்துட்டு இருக்கு மாங்காய் இது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கு இங்க எல்லாம் மாங்காய் வந்து.